டேய், இந்த விறகு ஒண்ணு மாட்டணும் டேய். உன்ட்ட ஏதாவது ஆள் இருக்கா?
ஓய், ஆள் இருக்கு. என்ன தருவாரு?
கவனிச்சலாம் டேய், ஆள் இருக்கா இல்லையா?
இப்படி கவனிப்பியா? மூணு ஆடம் 50 புரோட்டா தின்னுவாரு, வாங்கி கொடுப்பியா நீ?
நீ சொல்லியே கேட்டா விறவோட கூட வந்துரும் போல இருக்கு டேய்.
ஆ, பின்ன கவனிக்கிறாங்கன்னா 2000 ரூபா தான் மாத்தி தரலாம்.
சரி, 2000 தாரம், எடுத்து கொண்டு போடுங்க டேய்.
லே, கொஞ்சம் போல விறகு எடுத்து மாத்தணும், வரீங்களா எப்படி? ஆமா.
வல்லம் கிடைச்சுமா?
வல்லம் ஒண்ணும் கிடைச்சாது. 200 ரூபாய்க்கு தரலாம், வாரீங்களா எப்படி? டேய், வாரியா?
என்ன குறுக்க முடியாது, 200 ரூபா ஆச்சு, நான் வரேன்.
குறுக்கப்படி தீரும், ரெண்டு விறகு எடுக்கும்போது தெரியும், வருங்கள.
சரி பின்ன.
சரி, போ, போ.
ஓய், நாள் வந்துருக்கு.
ஓய், இவனாளா மூணு ஆடம் 50 புரோட்டா சாப்பிடுவானோ? இவனா கஞ்சி குடிச்சாலும் மூச்சு முட்டி செத்து போவானோ போல இருக்கேன்.
என்ன செய்ய, அதுல வெயில்ல உணர போட்டு வந்து எடுத்துட்டு வரேன். இல்லை பிள்ளை, விறகு நாடாகு நேர நான் அதுல கொண்டு போட்டா அப்புறம் என்ன?
அங்கேயா?
சரி, ஆமா.
ஆ, சரி.
போய் வயல இப்ப எடுத்து மாத்திடுவேன் என்ன?
நான் டைம் இல்லை, ஒன்றும் எடுத்து மாத்தி சொல்லி.
சரி.
அண்ணா, விடுங்க, நாங்க தூக்குறேன். போங்க.
இந்த விறகு எத்தனை பேர்ல எண்ணெயில பார்த்து ஏறு. டேய், என்னத்த தூக்குறியா? வாருங்க, நான் தூக்கி விடு. ஆ, டேய், எடு. வேற, விடு. ஆ, விடுங்க. ஓ, தடி தூக்கானோ, தடி. ஓசல சம்பளம் வேண்டாம் வந்துறியானோ. கொண்டு போங்கல. லே, லே, அங்க கொண்டு போடுங்க.
டேய், உங்கள்ட்ட இருந்து மாறு அடிச்சேன் நேரம் இல்ல. செய்தி செய்யுங்க, இல்லைன்னா போட்டுட்டு போங்க.
ஓய், நான் என்ன செய்யுது? வேலை என்ன எழுபது முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். செய்து தருவானுவா. சும்மா சட்டை இருந்து கையிட வை.
டேய், இதெல்லாம் சரியாவாது. 2000 ரூபா தர முடியாது, 500 ரூபா வேணா தரலாம்.
500 ரூபாயா? 2000 ரூபா சொன்னதுக்கு 500 ரூபாயா? லே, இங்க பாருங்க. லே, கேட்டியா? 500 ரூபா தான் தருவானா. எல்லாத்தையும் எடுத்து திரும்ப கொண்டு போடுங்கிற.
இங்க இருந்தாங்கய்யா. இங்க இருந்து அங்க கொண்டு போனா 2000 ரூபா தந்தாதான் கொண்டு போகணும்.